திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் அமைந்துள்ள தாலுகா அரசு மருத்துவமனையில் திராவிட முன்னேற்ற கழக அரசு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் பொறுப்பேற்ற பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு பல்வேறு அடிப்படை வசதிகள் செய்யப்பட்டு வருகிறது. அந்த வகையில நோயாளிகளோடு வரக்கூடிய காத்து உதவியாளர்கள் காத்திருக்கக்கூடிய வகையில ஒரு அரங்கம், அதே போல அவசர சிகிச்சை பிரிவு, விபத்து சிகிச்சை பிரிவு என்கிற வகையில என்னன்னு சொன்னால் தேசிய நெடுஞ்சாலை இது அமைந்துள்ள காரணத்தினால் அடிக்கடி இந்த சாலை பகுதியில் விபத்துகள் ஏற்படுகிறது. அவர்களுக்கு உடனடியாக அந்த சிகிச்சை கிடைக்க வேண்டும் என்பதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கோவை மாவட்டம் பொள்ளாச்சியிலே நடந்த நிகழ்ச்சியிலே அதை அறிவித்தார்கள். அந்த வகையில இன்றைக்கு அந்த கட்டிடம் அமைக்கப்பட்டு வருகிறது. அதே போல இப்பொழுது மகப்பேறு மருத்துவத்திற்கான வசதிக்காக கூடுதல் கட்டிடம் கட்டுவதற்காக சுமார் மூன்றரை கோடி ரூபாய், ஏற்கனவே அவசர சிகிச்சை விபத்து பிரிவுக்கான எலும்பு முறிவு சிகிச்சை பிரிவுக்கான கட்டிடம் ஏறத்தாழ மூன்றரை கோடியில நடைபெற்று வருகிறது. இப்பொழுது ஏற்கனவே வந்த ஸ்கேன் சமீப இரண்டு மூன்று மாதத்திற்கு முன்பு வந்த டயாலிசிஸ் செய்யக்கூடிய அந்த இயந்திரம் இன்றைக்கு துவக்கி வைக்கப்பட்டது. இரண்டு இயந்திரம் இந்த மருத்துவமனைக்கு கிடைத்திருக்கிறது. பல்வேறு பொதுமக்களும் அதற்கு உதவி செய்திருக்கிறார்கள். நான் நன்கொடை வழங்கி அதெல்லாம் கூடுதல் வசதி ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அந்த வகையில இந்த டயாலிசிஸ் செய்யக்கூடிய வகையில ஒரே நேரத்தில் இரண்டு பேர் இங்கே டயாலிசிஸ் செய்யக்கூடிய வகையில இங்கே இந்த இயந்திரம் அந்த மிஷன் இங்கே இன்றைக்கு துவக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே திருப்பூர் ஏறத்தாழ சுமார் பதினாறு கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தாலும் இங்கே மக்கள் தொகை அதிகம் இந்த பகுதியில் என்கிற வகையிலும் இன்னும் தென் மாவட்டத்தினுடைய தென்பகுதி உடுமலைப்பேட்டை வரை நோயாளிகள் வந்து மக்கள் வந்து இங்கே சிகிச்சை மேற்கொள்வதற்கு ஆலோசனை பெறுவதற்கான ஒரு நல்ல ஒரு அமைப்பாக இங்கே இங்கே ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே அந்த வகையில நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் திருப்பூர் மாவட்ட மக்களின் சார்பாக, குறிப்பாக பல்லடம் பகுதி மக்களின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக்
இப்ப எஸ்ஐஆர் வந்து உங்களுக்கு இன்னைக்கு ஃபார்ம்ஸ் இன்னும் போக மாட்டேங்குதுன்னு ஒரு பல குற்றச்சாட்டு இருக்குது. அதை
ஒரு ஆரம்ப நிலை எதுவுமே ஒரு ஆரம்பத்துல செய்கிற பொழுது கொஞ்சம் தடைகளும் இடையூறுகளும் அதே நேரத்தில் அதுக்கான ஆலோசனையும் தேவைப்படுகிறது. இது ஒரு இருபது இருபத்தி ஐந்து ஆண்டுக்கு பிறகு நடைபெறுகிறது. இப்போ வந்திருக்கக்கூடிய பணியாளர்கள்லாம் புதிய பணியாளர்கள் பொறுப்பேற்கக்கூடியவர்கள். அவர்களும் இன்றைக்கு அனுபவ ரீதியாக அதை இரண்டு மூணு நாட்களை சரி செய்து கொண்டார்கள். ஏறத்தாழ சுமார் இருபத்தி நாலு லட்சம் வாக்காளர் உள்ள மாவட்டத்தில் பதினான்கு லட்சம்க்கான படிவங்கள் போயிருக்கு. இன்னும் ஒரு பத்து லட்சத்துக்கான படிவங்கள் போய்கொண்டிருக்கிறது. அதுவும் விரைவில் நிச்சயமாக மக்கள் கைக்கு போய் சேரும். வாக்காளர்கள் புதிதாக இருந்தாலும் அது விதிமுறை என்பது கடினமான விதிமுறையாக இருக்கிறது. படித்தவர்களே தடுமாறக்கூடியவர்கள். நேற்று கூட மாண்புமிகு முதலமைச்சர் சொல்லியிருக்கார்கள், தேர்தலுக்கு பிறகு இதை வைத்திருக்கலாம். ஏனென்றால் யாருக்கும் இதுல தடை இல்லை, மடியில் கனமில்லை!வழியில் பயமில்லை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு. இதை தேர்தலுக்கு பிறகு பொறுமையாக வைத்திருக்கலாம் என்பதுதான் நம்முடைய கருத்து. இருந்தாலும் நீதிமன்றத்தை அணுகியிருக்கிறோம். நீதிமன்றத்திலே அதற்கான சூழ்நிலை எப்படி வரும் என்று நாளை மறுதினம் தெரிய வாய்ப்புண்டு. எனவே அந்த வகையில் இருந்தாலும் அதை செய்வதற்கு நாங்கள் அதிகாரிகளுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தோழர்கள் ஒத்துழைப்பு செய்கிறோம்.
இந்த குடியுரிமை தடை திருத்த சட்டம் இருக்கும்போது உங்களுக்கு அதை வெரிஃபிகேஷன் பண்ணி பண்றதுங்கிறது எஸ்ஐஆர் ஒரு சரியான ஃபார்முலாவை தான் தெரியுது. இது இந்த அளவுக்கு திமுக எதிர்க்கிறதுக்கான காரணம் என்ன?
அது அதான் சொல்றேன், வேற ஒண்ணும் இல்லை. இன்னொரு நான்கு மாதத்துல தேர்தல் வருகிறது. முடித்து விட்டு முழுமையாக செய்கிற பொழுது முழு ஒத்துழைப்பை திராவிட முன்னேற்ற கழகத்தை வழங்கும் என்பது எந்த சந்தேகம் இல்லை.
சரி.
சேரன் நகர், லட்சுமி கார்டன், மாதப்பூர், திருப்பூர் மாவட்டம், பல்லடம். நேரில் வரவும்.